அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அம்மா, துணி எடுத்துட்டு வந்துடலாம்.
ஏன் இப்போ தீபாவளிக்கு தானே துணி அவ்வளோ எடுத்த, மறுபடியும் போய் உனக்கு துணி எடுக்கணுமா? அதுவும் வெளியே மழை வேற வராப்புல இருக்கு, இதில் போய் வெளியே போய் துணி எடுப்போங்கிற.
யோ வரிவாளி புருஷா.
என்னது யோவா?
ஆமா, பின்ன அட்வைஸ் பண்ணணும்னா மொத ஆளா கிளம்பிடுவீங்களே. வெளியே மழை வராப்புல இருக்கு, வெளியே காய போட்ட துணி எடுத்து உள்ள காய போடுறதுக்குன்னு சொல்லி ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா உடனே அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களே. வாங்க போய் மழை வரதுக்குள்ள எல்லா துணியும் எடுத்து உள்ள போடுவோம். அம்மா வேகமா துளி போடுது, சீக்கிரம் துணி எடுத்துட்டு உள்ள ஓடுவோம்.
அம்மோ என்ன இது?
என்னது என்ன இது? துணி.
அது தெரியுது, அதை ஏன் இப்படி நடுஹாலில் போட்டு வச்சிருக்க?
வெளியே தான் மழை வருதுல்ல, அப்புறம் வேற எங்க கொண்டு போட?
மழை வந்தா இப்படி நடுஹால்லையா போடணும்னு சொல்லியிருக்கு. வீட்டு வராண்டால போடு, இல்லை பெட்ரூமில் போடு, இல்லை பாத்ரூமில் கொண்டு காய போடு. இப்படி நடுஹாலில் போட்டால் வீட்டுக்கு யாராவது வந்தால் என்ன நினைப்பாங்க?
இந்த மழையெல்லாம் வீட்டுக்கு யாரும் வர போறா? அப்படியெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. அப்படியே வந்தா எல்லா வீட்லயும் இதான் நடக்கும். மழை வந்தா எல்லா வீட்டுக்குள்ள தான் துணி காய போடுவாங்க. பெட்ரூம்ல ஜன்னலே இல்ல, அங்க கொண்டு காய போட்டா ஒரே ஸ்மெல்லா அடிக்கும், ஈரவாட அடிக்கும். அங்க கொண்டு காய போட சொல்றீங்க. பாத்ரூமும் அதே தான். இங்க தான் நல்லா காத்தோட்டமா இருக்கு, ஃபேன் இருக்கு, ஜன்னல் இருக்கு, எல்லாம் காத்து வரும், சீக்கிரம் துணி காயும். இதை விட்டுட்டு அங்க போடு இங்க போடுனா மழை வந்தா வீடு அப்படிதான் இருக்கும், எல்லா வீட்லயும் இப்படிதான் இருக்கும். யார் என்ன நினைச்சா இப்போ உங்களுக்கு என்ன?
பாரு, அதுக்குன்னு இப்படி சோஃபா மேலேயேவா போடுவாங்க? அங்கே போட்டால் எப்படி உட்காந்து டிவி பார்க்குறது? எல்லா துணியும் மூஞ்சி மேலேயே வந்து உழும். ஒரு ஓரமாவாச்சும் போடலாம்ல.
இப்போ என்ன உங்க பிரச்சனை? வீட்டுக்குள்ள அங்கதான் ஃபேன் இருக்கு, ஃபேனுக்கு நேரா போட்டாதான் சீக்கிரம் காயும். உங்க பேண்ட், பிள்ளைங்களோட யூனிஃபார்ம் பேண்ட் அதெல்லாம் வந்து சும்மா போட்டாலாம் காயாது, ஃபேனுக்கு நேரா இருந்தா மட்டும் தான் காயும். அதனால நான் இங்க தான் போடுவேன். ஒரு நாள் டிவி பார்க்கலன்னா ஒன்றும் ஆயிராது.
வாண்டெல்லாம் வாயை கொடுத்து மீள முடியுமா? என்னத்தையோ பண்ணு.
மழை நேரத்துல துணியை காய போட என்ன ஆக்க போறா இருக்கு? என்ன இது? எல்லாம் என் நேரம். மூச்சு பிடிக்க சண்டை போட்டு இப்பதான் துணியை உள்ள காய போட்டுட்டு வந்தா அதுக்குள்ள வெயில் பல்ல காட்டிட்டு நிக்குது. எங்க போச்சுன்னே தெரியல இந்த மழை. இப்ப மறுபடியும் அவங்கள ஹெல்ப்புக்குன்னு கூப்பிட்டா அவ்வளவுதான், நம்மளே போய் துணியை எடுத்துட்டு வந்து மறுபடியும் வெளியே போடுவோம். ஷபா, ஒரு வழியா போட்டு முடிச்சாச்சு.
ஜில் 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 மனசெல்லாம் ஜில். நன்னாரே நன்னாரே.